ஓம் அகத்தீசாய நம. அருளாளர்களே, இன்று நாம் மகான் கமல முனிவரினுடைய மந்திர தீட்சையை பார்க்க போகின்றோம். இவர் சூட்சம சூட்சா சக்தியாக இருந்து செயல்படுவதற்குண்டான அருள் சக்தியை இந்த மந்திர ஜபம் தரும். ஓம் சிவாய கமலமுனி சித்தரே நம அல்லது ஓம் கமலமுனி திருவடிகள் போற்றி அப்படின்ற இந்த நாமத்தை சொல்லி ஜபம் செய்தாலே உயர் அருள்நிலைகள் சித்திக்கும். இதுதான் நாம ஜபம். இந்த நாம ஜபத்தை நம்ம செய்ய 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 மகான் கமல முனிவரினுடைய அருள் சக்தியானது சூட்சமமாக சூட்சும சக்தியாக நம்முள்ளிருந்து இயக்கி வெளிப்படுத்தி வாழ வைக்கும். மந்திரத்தை தொடர்ந்து ஜபம் செய்யுங்க, பற்றுதலோடு செய்யணும். பற்று நீக்குவது தான் ஞானம்னு சொல்லுவாங்க. பற்றற்றவன் திருவடியை பற்று அப்படின்னு சொல்லுவாங்க ஞானத்தை அடைவதற்கு. அப்போது அந்த பற்றற்ற ஞானிகளுடைய திருவடியை பற்றுகின்ற பொழுது, பற்று அப்படின்னாக்கா ஒன்று காலை இறுக பிடிச்சிடுறது, இன்னொன்று தீவிரமாக மனதில் அவர்களை துதிப்பது. புறத்தில் நம்ம பார்க்க முடியாது, ஸ்தூல தேகத்தை கமலமுனி வருது எங்கே அப்படின்னு பார்த்து நம்ம திருவடியை பற்ற முடியாது. அதனால் சூட்சுமமாக சூட்சும தேகத்தை நாம் இந்த மந்திரத்தை சொல்லி பற்றலாம். பற்ற பற்ற பற்றற்ற நிலையை நாம் எய்தலாம், பரசிவமாகவே மாறலாம். நன்றி. ஓம் அகத்தீசாய நம.